உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு ஆடி மாதத்தினுடைய பௌர்ணமி தினம். ரொம்பவுமே விசேஷமான நாள். சங்கரன் கோவிலில் ஆடி தபசும் கூட. இன்னைக்கு 12 ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து இந்த ஒரு கேள்வியும் நமக்கு இருக்கு இல்லையா? ஸோ இன்னைக்கு என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு சந்திர பகவானின் சஞ்சாரம் இன்னைக்கு 10ஆம் இடத்துல இருக்கு. அண்ட் சூரிய பகவான் அவங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். இந்த பௌர்ணமி திதி கூடிய இந்த நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒற்றுமையும், ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றமும், மனதில் நல்ல திருப்தியும், சந்தோஷமான ஒரு நாளாகவும் அமைகிறது. இன்னைக்கு ஒரு பெருமாள் கோவில் மற்றும் சிவன் கோயிலில் போயிட்டு நெய் தீபம் போடுறது மேஷராசி அன்பர்களுக்கு சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நல்ல ஒரு பரிகாரமாக அமையும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி மற்றும் சந்தோஷம் கூடிய தினமாக இருக்கும். சின்ன சின்ன ஒரு குழப்பங்கள் குடும்பத்திலேயோ ஆரோக்கியத்திலேயோ இருந்தாலும் கூட மனதளவில் நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகளும் உங்களுக்கு வரும். பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மற்றும் குடும்பத்தில் சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள், மனக்குழப்பங்கள் இதெல்லாம் தீர்ந்து இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தி தரக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் பல மாற்றங்களை தருவதாகவே அமைகிறது. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானின் சஞ்சாரம் சற்று அலைச்சலை கொடுக்கலாம். குடும்பஸ்தானம் நன்றாக இருப்பதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். பிள்ளைகளினால் ஏற்படக்கூடிய மன கஷ்டங்களும் மாறும். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு இந்த பௌர்ணமி திதியில் சூரியன் மற்றும் சந்திரனினுடைய முழு பலம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு உண்டு. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம், 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனைக்கு நல்ல தீர்வுகளை தருவார். கடகராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த குழப்பங்களும் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளும் மாறும். தாயாரின் உடல் நலனில் சற்று அக்கறை செலுத்த வேண்டும். அவர்களுக்கு சில மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கடகராசி அன்பர்களுக்கு புதனும் சுக்கிரனும் ராசியில் இருப்பது லக்ஷ்மி நாராயண யோகம் கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. இன்று அன்னதானங்கள் செய்வது சிறப்பு. சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு தரக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். புதிய வியாபார முயற்சிகள் கைகூடும். ஆடி மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய நாளில் நீங்கள் அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. இன்று காலை வேளையில் உங்களுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. சிம்மராசி நேயர்களுக்கு இன்று சற்று அலைச்சல் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக அமையும். இன்று இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் நல்ல புதிய நட்புகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசி நேயர்கள், கேதுவின் சஞ்சாரம் கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானின் சஞ்சாரம் கணவன் மனைவி ஒற்றுமையை சிறப்பாக்கும். சூரியனின் மாற்றம் கடகராசியில் இருப்பது, லாபத்தில் இருப்பது புதிய வியாபார முயற்சிகளுக்கு வெற்றியை தரும். இன்று சிவபெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் சிவபெருமான் ஆலயத்தில் அரிசி தானம் செய்வதும் கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது.
துலாம் ராசி நேயர்கள், எடுத்த பல புதிய விஷயங்களில் நல்ல ஒரு வெற்றியை தருவதாக இருக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு தங்களினுடைய பிள்ளைகளால் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் வரலாம். சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றியை தரும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மன போராட்டங்களும் மாறக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு மன சஞ்சலங்கள் இல்லாத நாளாக அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியனின் சஞ்சாரமும் மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். பல நாட்களாக இருந்து வந்த மன சோர்வு தீரும். குடும்ப ஒற்றுமை ஓங்கும். இன்று அரிசி தானம் செய்து பௌர்ணமி திதியில் லக்ஷ்மி சகஸ்ரநாம பாராயணம் சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியான நாளாக இருக்கும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த ஒரு குடும்ப சண்டையோ அல்லது நிலம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகளோ இன்று பேசி தீர்க்கலாம். ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவு மனதிற்கு அமைதியும் திருப்தியும் கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மாற்றங்கள் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியை தரும். இன்று மருத்துவ செலவுகள் குறையும். இன்று விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் பௌர்ணமி திதியில் அம்மன் ஆலய தரிசனமும் சிறந்தது. மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல ஆண்டுகளாக இருந்த ஒரு நில சம்பந்தப்பட்ட விஷயங்களோ அல்லது பண விவகாரங்களில் இருந்து வந்த குழப்பங்களோ சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளோ இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு செய்தியோ அல்லது நல்ல தீர்ப்பையோ காணலாம். உறவினர்களால் இன்று உங்களுக்கு லாபங்கள் உண்டு. மகர ராசி நேயர்களுக்கு ராசியில் சந்திரனும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் திருமண தடை விலகுவதற்கும் மற்றும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் இன்று பரிகாரங்கள் உங்களுக்கு பலனளிக்கும். முருகன் ஆலய வழிபாடு மற்றும் வள்ளி தேவானையை வணங்குவது இன்று உங்களுக்கு சிறப்பு பரிகாரமாகும். கும்பராசி நேயர்கள், சனி பகவானின் சஞ்சாரம் கும்பராசியில் சற்று ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடுகளை கொடுத்தாலும் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆடி மாத பௌர்ணமி திதியில் நல்ல ஒரு செய்திகள் வருவதும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்பாடு செய்வதற்கும் இன்று உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக உள்ளன. குலதெய்வ வழிபாடும் மற்றும் திருமண தடை விலகுவதற்கும் அம்மன் ஆலய வழிபாடும் சிறந்தது. இன்று சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுக்க ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் சுக்கிரனுக்கு நல்ல பரிகாரமாகும்.
மீனராசி நேயர்கள், ராகு பகவானின் சஞ்சாரம் மீனராசியில் சற்று மனக்குழப்பங்களை கொடுக்கும். ராசியில் ராகு பகவானும் 7ஆம் இடத்தில் கேதுவும் இருப்பது கணவன் மனைவி ஒற்றுமையில் சின்ன சின்ன போராட்டங்களோ மனப்போராட்டங்களோ அல்லது சண்டை சச்சரவுகளோ வந்து போகலாம். பெரிதளவுக்கு பாதிப்புகளோ அல்லது பிரிவினைகளோ எதுவும் வராது. இருந்த போதிலும் உறவினர்களின் வருகையால் சற்று மனதில் கிளேசங்களும் குழப்பங்களும் எழலாம். இந்த மீனராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல லாபமும் வெற்றியும் கிடைக்கும். இன்றைய நாளில் விநாயகரை வழிபாடு செய்வதும் மற்றும் அம்மன் ஆலய வழிபாடும் புற்று இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு தீபம் ஏற்றுவதும் சிறப்பு. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
லக்னத்தில் சந்திரன் உச்சமாகவோ ஆட்சியாகவோ அமைந்தால் எந்த மாதிரியான நன்மைகள் கிடைக்கும்?
ஒன்று ரிஷப லக்னம், இல்லைன்னா கடக லக்னம். ஆட்சி அப்படின்னா கடக லக்னம், உச்சம் பெற்றிருக்கிறதுனா ரிஷப லக்னம். இப்போ சந்திரன் வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா, மனோகாரகன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ரிஷப லக்னம் சந்திரன் அங்கே உச்சபலம் பெற்றிருக்குது. அதில் ரோகிணி நட்சத்திரமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. அதுவும் ஒரு பௌர்ணமி திதியில் பிறந்தவங்க அப்படின்னு சொன்னால், அதாவது விருச்சிக மாதம் கார்த்திகை மாதத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா ரொம்பவுமே அவங்க வந்து ஒரு அழகு மட்டுமல்ல, அவங்களுக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் கண்டிப்பாக இருக்கும். இப்போ கிருத்திகா நட்சத்திரத்தில் இருக்குது சந்திரன் அப்படின்னா கொஞ்சம் ஒரு சிடுசிடுன்னு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் அண்ட் சூரியன் ஆதிக்கம் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் கிருத்திகை. ஸோ எப்போவுமே டக்குன்னு கோவம் வருது, இல்லைன்னா அடுத்தவங்கள்ட்ட வந்து நல்ல சாதாரணமாக அன்பாக பேசினா கூட அதை ஒரு எரிச்சலோடையும் ஒரு கோவத்தோடையுமே அந்த அன்பை வந்து காமிப்பாங்க அவங்க. அப்படி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க எப்படின்னா, ரோகிணி நட்சத்திரக்காரால விட மிருகசீரிஷ நட்சத்திரக்காரா இன்னும் அழகாக இருப்பாங்க. ஆனால் அதே சமயத்தில் அவங்களுக்கு ரொம்ப ஒரு அப்சர்வேஷன் பண்ணக்கூடிய ஒரு குணம் இருக்கும் அண்ட் அத்தாரிட்டேட்டிவாக இருப்பாங்க. ஸோ இதில் 3 நட்சத்திரங்கள் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா, ரோகிணி நட்சத்திரக்காரங்க வந்து ஜனரஞ்சகமான ஒரு பர்சனாக இருப்பாங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரா எண்ணி தான் அவங்க ரொம்ப பார்த்து இவங்க கிட்ட பழகி பேசினா நமக்கு பிரச்சனை இருக்காது. ப்ளஸ் அவங்க தேவை அன்னபக்ஷி மாதிரி அவங்க. கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள்ட்ட நம்ம அவ்வளோவா பழக முடியாது, ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பாங்க. But at the same time கொஞ்சம் அந்த சிடுசிடுப்பையும் அவங்களுக்கு சேர்ந்தே இருக்கும். ஸோ இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 3 நட்சத்திரத்திற்கும் இந்த வித்தியாசங்கள் உண்டு. நீங்கள் கடக லக்னம் எடுத்துட்டீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ரொம்ப அழுத்தமானவங்க, பேசவே மாட்டாங்க, தன்னுடைய ஃபீலிங்ஸை சொல்ல மாட்டாங்க. ஸோ அடுத்தவங்க, அதாவது ஒரு சீக்ரெட்டிவாக இருக்கக்கூடிய பீப்புள்னு சொல்லலாம் ஆயில்ய நட்சத்திரக்காரங்க. பூச நட்சத்திரக்காரங்க வந்து கொஞ்சம் சோம்பேறி, ரொம்ப அடுத்தவங்க செஞ்சு கொடுத்துட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழ சோம்பேறி. புனர்பூசம் வந்து அடுத்தவங்களுடைய பாரத்தையும் சேர்ந்து சுமக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ 3 நட்சத்திரமும் அந்த லக்னமாக இருந்தாலும் இதில் ஒன்னொன்றுத்துக்கும் இந்த வித்தியாசங்கள் வந்து உண்டு. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் ரிஷப லக்னம் கடக லக்னத்தில் சந்திரன் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.